பட்டினி தினத்தை முன்னிட்டு நாகை மாவட்டத்தில் விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் பனிரண்டு இடங்களில் பிரியாணி கறிவிருந்து வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டது. அதன்படி nagapattinam, நாகூர், திருமருகல், திட்டச்சேரி, கீழ்வேளூர், கீழையூர், சிக்கல் உள்ளிட்ட பகுதிகளில் விஜய் மக்கள் இயக்கத்தினர் ஏழை மக்களுக்கு இலவச கறி விருந்துடன் கூடிய பிரியாணி வழங்கி அசத்தினர். nagapattinam அபிராமி அம்மன் திருவாசல் முன்பு நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் விஜய் மக்கள் இயக்க மாவட்ட செயலாளர் சுகுமாரன் வரிசையில் நின்ற மக்களுக்கு சிக்கன் பிரியாணி, ஆனியன், தாளிச்சா உள்ளிட்டவைகளை தட்டில் வைத்து வழங்கினார். இதனை நீண்ட வரிசையில் காத்திருந்து பொதுமக்கள் மனமகிழ்ச்சியுடன் பெற்று சென்றனர்.
ஆனியன் வச்சுக்கணும், ஆனியன் ஆனியன் வச்சுக்கோங்க, ஆனியன் வச்சுக்கோங்க, ஆனியன் ஆனியன் கொஞ்சம் கொடுங்க இந்த சைடு.
இதேபோல் கீழ்வேளூர் சட்டமன்ற தொகுதியில் பொதுமக்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. ஒன்றிய தலைவர் அசோகன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கூலி தொழிலாளர்கள், அரசு மருத்துவமனையில் சிகிச்சையில் உள்ளவர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள் உள்ளிட்ட பொதுமக்களுக்கு வெஜிடபிள் பிரியாணி, தண்ணீர் பாட்டில் வழங்கப்பட்டது. இதில் கீழ்வேளூர் ஒன்றிய செயலாளர் குகன், இளைஞரணி செயலாளர் சதீஷ், பேரூராட்சி பொறுப்பாளர் ஜான்சன், தொண்டரணி செயலாளர் குணசீலன் மற்றும் நிர்வாகிகள், ரசிகர்கள் பங்கேற்றனர்.